முக்கிய செய்தி, அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் 2025-26 20% கூடுதலாக மாணவர் சேர்க்கை நடைபெறும் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செலினா இணைப்பில் இருக்கிறார். செலினா, வணக்கம், முழு விவரங்கள்.
கலை மற்றும் அரசு அறிவியல் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்பங்கள் என்பது சேர்க்கைக்காக காத்திருக்கக்கூடிய நிலையில் 2025-2026 கல்வியாண்டிற்கான மாணவர்கள் உயர்கல்வியில் சேர்க்கை பெற 20% கூடுதல் மாணவர் சேர்க்கை இடங்கள் என்பது வழங்கப்படும் என்று தற்பொழுது உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறார். குறிப்பாக உயர்கல்வியும் மருத்துவமும் தனது இரு கண்ணாக கொண்டு இந்த அரசு என்பது தொடர்ச்சியாக செயல்பட்டு வரக்கூடிய நிலையில் உயர்கல்வியில் மாணவர் சேர்க்கையை அதிகரிப்பதற்காக புதுப்பெண், அதே போல tamil புதல்வன் போன்ற சிறப்பான திட்டங்கள் என்பது தொடர்ச்சியாக செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும், நான் முதல்வன் திட்டத்தின் கீழாக பல்வேறு திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் என்பது இலவசமாக வழங்கப்பட்டு துறையின் மூலமாக பல்வேறு பயிற்சிகள் என்பது வழங்கப்பட்டு வருவதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதனால் கடந்த ஆண்டுகளில் உயர்கல்வி சேர்க்கை மாணவர்களின் எண்ணிக்கை என்பது தொடர்ந்து உயர்ந்து வருவதாகவும், இந்தியாவிலேயே மாணவர்கள் சேர்க்கையின் விகிதத்தில் தொடர்ந்து தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக விளங்கி வருவதையும், இந்த நிலையில்தான் தற்பொழுது 20% கூடுதலாக மாணவர் சேர்க்கை என்பது இந்த ஆண்டு நடைபெறும் என்று தற்பொழுது அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. முதலமைச்சர் இவ்வாண்டு புதிதாக 15 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் தொடங்க ஆணையிட்டிருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது இதற்கான அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருப்பதாகவும், அதே போல உயர்கல்வியில் அரசு உதவி பெறும் அரசு மற்றும் கலை கல்லூரிகளில் 15% இடமும், அதே போல சுயநிதி கல்லூரிகள் மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் 10% இடமும் கூடுதலாக மாணவர் சேர்க்கை இடங்கள் என்பது உயர்த்தி வழங்குவதற்கான அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருப்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஏழை எளிய கிராமப்புற மாணவர்கள் உயர்கல்வியில் சிறந்து விளங்குவதற்காக அறிவிப்பு என்பது அனைத்து நலத்திட்ட உதவிகளையும் பெற்று பெற்றோர்களுக்கும் தமிழ்நாட்டிற்கும் பெருமையை சேர்க்கும் வகையில் தங்களது வாழ்வில் முன்னேற்றம் பெற வாழ்த்துக்கள் என்றும் தெரிவித்திருக்கிறார்.